என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இறைமகன் இயேசு கிறிஸ்து தம்முடைய எதிர்கால சீடர்களின் உழைப்பு தன்மையை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்கிறார். அவர்கள் இரவு முழுவதும் பாடுபட்டு பயன் ஒன்றும் கிடைக்கவில்லையே என்று சோர்ந்த நிலையிலே இருக்கும் போது இயேசு உதவி செய்வதை இன்றைய பகுதியில் நாம் காணுகிறோம். ஒரு சிறுவன் தன்னுடைய உழைப்பின் அவல நிலை இவ்வாறு தெரிவிக்கிறான். சகோதரா, நீ தீபாவளி திருநாளில் வெடிக்கும் ஒவ்வொரு பட்டாசிலும் இருப்பது கந்தகமென்றா நினைக்கிறாய்? அல்ல, என் இரத்தமும் சதையும் தான். பசியாலும் பட்டினியாலும் நான் இயேசுவைப் போல் பாடுபடுவதை தெரிவிக்கவே இந்த முடங்கல் என்று எத்தனையோ மக்கள் நாள் முழுவதும் உழைத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே திருப்தி இல்லாமல் சுரண்டலுக்கும் ஒடுக்குமுறைக்கும் உலக மயமாகி வருகிற சர்வதேச நிலைப்பாடுகளுக்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச நிதி நிறுவனம், உலக வங்கி, உலக வர்த்தக அமைப்பு இவற்றில் கெடுபிடிகளாலும் புதிய பொருளாதார கொள்கை என்ற பெயரில் அமுல்படுத்தப்படும் தனியார் மயம், தாராள மயம், உலகமயமாதல் போன்றவற்றிலே ஏகாதிபத்திய ஆதிக்க சக்திகளால் ஆதிக்கத்திற்குட்படுத்தப்பட்டு என்று மனிதத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறான் மனிதன். இன்றைய நாளிலே உழைப்பாளிகளையும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தீய சக்திகளையும் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். எவ்வாறு இறைமகன் உழைப்பவர்களையும் ஏழைகளையும் ஆதரித்தாரோ அதே போல நாமும் உழைக்கும் மக்கள் முன்னேற்றமடைய செயற்பட வேண்டும் என்று அழைக்கிறார். உழைப்பு என்பது மனித இயல்பின் ஒரு வெளிப்பாடு. எனவே அதை வெறும் வியாபார பொருளாக கருதக்கூடாது. மாறாக உழைப்பு ஒன்றே மனித இனத்தின் வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு வழியாக உள்ளது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொண்டு, உழைப்பின் மேன்மையை அறிந்து கொண்டு, உழைப்பவர்களையும் உழைக்கும் மனநிலையுடையவர்களையும் வாழ்த்தி இன்றைய நாளுக்குள்ளே பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.